வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா நாம கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். முக்கியமா நமது கடகராசி அன்பர்கள் இன்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பொழுதுதான் இன்றைய தின அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் மற்றும் முக்கிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம்
ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம்.
நல்ல நேரம்
காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று காலை நான்கு மணி பன்னெண்டு நிமிடம் வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை கேட்டை, பின்பு மூலம். சந்திராஷ்டமம் பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர்.
இன்றைய கிரக நிலைகள்:
ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, செவ்வாய் மற்றும் சந்திரன், தனுசில் சூரியன், மகரத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் புதன்,
கும்பத்தில் குரு. நமது கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் என்னென்ன நல்ல நன்மைகள் நடைபெறும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை நீங்க இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக கேது, செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. மேலும் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரிய பகவானும் ஏழாம் இடத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் ஏற்பட்டு இணைந்து கொண்டுள்ள மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ள ஒரு நல்ல தினமாக அமைப்பெறுவீர்கள். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நல்ல நமது கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு யோகமான அதிர்ஷ்டங்கள் நிறைந்த நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் வியாபாரம் தொடர்பான பணிகளில் நல்ல லாபங்களை நீங்கள் இன்றைய தினம் காண முடியும். உங்களது முதலீடுகளை மேம்படுத்துவதற்கான எதிர்பாராத சில உதவிகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். இதனால் வியாபாரத்தில் நீங்கள் நல்ல ஒரு மேம்பாடான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் இன்றைய அதிர்ஷ்ட நிறங்கள் பிளாக் அண்ட் ப்ளூ. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் நான்கு. இன்றைய தினம் உங்களுக்கு உயர் அதிகாரிகளிடம் இருந்து வந்திருந்த கருத்து வேறுபாடுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் சந்திக்கும் அனைவர் மூலமாகவும் உங்களுக்கு சந்தோஷங்கள் கிடைக்கும். நேற்றைய வரை இருந்த பிரச்சனைகள் இன்று ஒரு நல்ல முடிவுக்கு வந்து உங்களது மனமகிழ்ச்சி, மன நிம்மதியை அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் யோகா செய்வது, தியானம் செய்வதன் மூலமாக இன்றைய தினத்தை தொடங்குவது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன் தரும். இன்றைய தினம் நாள் முழுவதும் உங்களுக்கு ஆற்றல் அளிக்கக்கூடிய வகையில் அந்த யோகா செய்வது, தியானம் செய்வது உங்களுக்கு உதவும். இன்றைய தினம் புதிய வருமானங்கள் நீங்கள் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் அமைய பெறுவீர்கள்.
மாலை நேரத்தில் நண்பர்களுடன் உற்சாகமாக நீங்கள் இன்றைய நாளை அமைத்துக் கொள்ள திட்டமிடுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் தரும். எல்லாவற்றிலும் இன்றைய தினம் நீங்கள் அன்பை காட்ட வேண்டாம். இன்றைய தினம் உங்களது உறவை மேம்படுத்துவதற்காக நீங்கள் காட்டும் அன்பு அதை கெடுத்துவிட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே அன்பு காட்ட வேண்டிய இடத்தில் காட்ட வேண்டும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சாதகமாக உங்களுக்கு கிரகங்கள் உள்ளதால் இன்றைய தினம் நீங்கள் மிகவும் ஆனந்தமாக இருப்பீர்கள். இன்றைய தினம் உங்களது இள வயதில் நீங்கள் செய்த சுவாரஸ்யமான சில விஷயங்கள் மற்றும் குறும்புகளை பற்றி மற்றவர்களிடம் பேசி மகிழக்கூடிய தருணமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நல்ல ஆரோக்கியத்திற்கு நீங்கள் தூக்கம் மிகவும் முக்கியம் என்பதை உணருங்கள். எனவே இன்றைய தினம் தூக்கத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவசியமாகும். இன்றைய தினம் முதலீடுகள் மேம்படுத்துவதற்கு உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பத்திரம் தொடர்பான பணிகள் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான மேன்மையான வாய்ப்புகள் இப்பொழுது காணப்படுகின்றன. இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலகத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்கள் குழந்தைகளின் நலனுக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் கைகூடுவதற்கான நல்ல அறிகுறிகள் கிடைப்பதால் மனதில் இன்றைய தினம் சந்தோஷங்கள் மற்றும் மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் மிகவும் ஒரு இன்பமான மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த கருத்து வேறுபாடுகள் உங்களது அலுவலகத்தில் நீங்கி ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களது கருத்துக்களை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை அமைந்து அமைய பெறுவீர்கள். உங்கள் உயரதிகாரிகளிடம் உங்களுக்கு இருந்து வந்திருந்த சங்கடங்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் குறைந்து மனமகிழ்ச்சி மன நிம்மதி ஏற்படக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு மிகச்சிறந்த நாளாக அமையும். நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களது வர்த்தகத்தில் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறுவதால் உங்களது தொழில் மிகச்சிறப்பான நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கொண்டு செல்ல முடியும். மேலும் இன்றைய தினம் முதலீடுகள் செய்வதற்கான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு நல்ல மேன்மையான தினமாக அமையப்பெறுவீர்கள். எழுத்து தொடர்பான பணியில் உள்ளவர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்தினால் நல்ல ஒரு இனிமையான இன்பமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும்.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின சில விஷயங்கள் நீங்க சொல்ல வேண்டியிருந்தால் கண்டிப்பா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை சொல்லலாம். உங்களது கமெண்ட்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களது ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.